Welcome to Kollywood Talkies. கவர்ச்சி நடிகைகள் தங்களோட கவர்ச்சிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு தான் சினிமால நடிப்பாங்க. ஆனா தமிழ் ரசிகர்கள் மத்தியில சிலர் மட்டும்தான் ஒரு வார்த்தை சொன்னாலே அவங்கள அடையாளப்படுத்திக்கிற மாதிரி நடிப்பாங்க. அப்படி நாட்டாமை டீச்சர்னு ஒரு வார்த்தை சொன்னாலே தமிழ் ரசிகர்களுக்கு தெரியிற ரக்ஷாவை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல முன்னணி நடிகரா இருந்த ராமராஜனோட வில்லு பாட்டுக்காரன் படத்துல ஹீரோயினா அறிமுகமானாங்க ரக்ஷா. தன்னோட ரெண்டாவது படத்திலேயே நடிகர் விக்ரம் கூட தெலுங்கு படத்துல நடிச்சாங்க. அதுக்கப்புறம் தனக்கு கவர்ச்சியான ரோல் தான் கரெக்டா இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்ட இவங்களுக்கு நாட்டாமை படத்துல டீச்சரா நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இந்த ரோல் மூலமா ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. நாட்டாமை படத்தோட ஹிந்தி ரீமேக்லயும் இவங்க தான் இந்த ரோல்ல நடிச்சாங்க. அடுத்து காதல் கோட்டை படத்துல வந்த வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா சாங் அந்த பீரியட்ல வந்த மிகப்பெரிய ஹிட் சாங். அதுக்கு பிறகு இவங்க சில படங்கள்ல நடிச்சிருந்தாலும் ஜெமினி படத்துல விக்ரம் கூட ஓ போடு பாட்டுக்கு ஆடின இவங்க ரொம்பவே பிரபலமானாங்க. இவங்க ஓ போடு பாட்டுக்கு போட்ட குத்தாட்டம் தான் அதுக்கு பிறகு வந்த தமிழ் குத்து பாடல்களுக்கு எல்லாம் ஆரம்பமா இருந்துச்சு. இவங்க கடைசியா தமிழ்ல நடிச்ச படம் ஊலலல்லா. அதுக்கப்புறம் இவங்க எந்த தமிழ் படங்கள்லயும் நடிக்கல. இவங்க பிரபல பாலிவுட் மற்றும் டோலிவுட் ப்ரொடியூசரான பிரசாந்த் புரா என்பவரை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு தீக்ஷான்னு ஒரு மகளும் இருக்காங்க. இப்ப இவங்க சில படங்களை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இனிமே இவங்க கிளாமர் ரோல நடிக்க மாட்டேன்னும் கேரக்டர் ரோல மட்டும்தான் நடிப்பேனும் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.